Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோபு 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. யோபு 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்தான். அவனுக்கு 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர் மாடுகளும் 500 கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்கள் இருந்ததுமன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். அதனால் அந்த மனுஷன் கிழக்கித்திர புத்திரர் எல்லோரிலும் பெரியவனாய் இருந்தான். இப்படிப்பட்ட யோபுவோடு கூட இருந்த, நன்மையை பெற்ற, உடன் அமர்ந்து சாப்பிட்ட, சந்தோஷத்தை அனுபவித்த நண்பர்களும் உறவினர்களும் யோபுவின் பாடுகளையும் வேதனையையும், அவன் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் இழந்து மனைவியால் தூசிக்கப்பட்டு அவன் தனிமையில் படுகிற பாடுகளை பார்த்தவர்களும் அவனை பரியாசம் பண்ணுகிறார்கள். அவன் மனைவியோ ஜீவனை விடும் என்றாள். இந்த கடினமான சூழ்நிலையில் தான் யோபு கர்த்தரிடத்தில், என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது என்று யோபு கண்ணீர் விடுகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய வேலையும் பதவி உயர்வுகளும் பண பலன்களும் சொத்துக்களும் ஆசீர்வாதங்களும் நம்மை விட்டு போகும்போதும், நம்முடைய கவனக்குறைவால் ஆசீர்வாதங்களை இழக்கும் போதும், கர்த்தருடைய சோதனைக்குட்பட்டு சிலவற்றை நாம் இழந்து தவிக்கும் போதும், கவலையினாலும் வேதனையினாலும் தேவையினாலும் நம்மோடு இருந்தவர்களும் வாழ்ந்தவர்களும் சாப்பிட்டவர்களும் நமக்கு துரோகம் செய்தவர்களும் நம்மை வெட்கப்படுத்தியவர்களும் அசிங்கப்படுத்தியவர்களும் தூசிக்கும் போதும் பரியாசம் பண்ணும் போதும் நம் கண்கள் தேவனை நோக்கி கண்ணீர் விடுகிறது. தாவீதை சவுலும் அவன் பெற்ற பிள்ளையும் அவன் உறவினர்களும் அவனோடு கூட இருந்தவர்களும் துரத்தின போது, பரியாசம் பண்ணின போது, தாவீது தன் பெருமூச்சினால் இளைத்து போனேன், இரவு முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன், உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்லுகிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று என்று சொல்கிறார். ஆம், நம்மிடமும் நம்மை பரியாசம் பண்ணுகிறவர்கள், கேலி செய்கிறவர்கள், நம்மை வெட்கப்படுத்துகிறவர்கள் உன் தேவன் எங்கே என்றும் கர்த்தர் இவனை கைவிட்டார் என்று சொல்லி நம்மை பரியாசம் பண்ணும் போதும், நம்முடைய பாடுகளின் நிமித்தம், சத்துருக்கள் நமக்கு கொடுக்கிற வேதனையின் நிமித்தமும் இரவும் பகலும் படுக்கையை கண்ணீரால் நனைக்கிறோம். நான் தவிக்கிறதை என் உறவினர்களும் நண்பர்களும் என் நன்மையை பெற்றவர்களும் கேட்டாலும் என்னை தேற்றுவார் ஒருவரும் இல்லை. என் பகைஞர் எல்லோரும் எனக்கு வந்த ஆபத்தை கேட்டு தேவரீர் அதை செய்தபடியால் சந்தோஷமாய் இருக்கிறார்கள். என் நொறுங்குதலின் நிமித்தம் கண்ணீர் சொரிகிறதினால் என் கண்கள் பூத்து போகிறது, என் குடல்கள் கொதிக்கிறது. சீயோன் குமாரத்தின் மதிலே இரவும் பகலும் நதி அளவு கண்ணீர் விடு, ஓய்ந்திராதே. உன் கண்ணின் கருவிழி சும்மா இருக்க ஒட்டாதே. உன் இருதயம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடட்டும் என எரேமியா தீர்க்கதரிசி தன்னுடைய புலம்பல் புத்தகத்தில் எழுதியுள்ளார். இப்படித்தானே நாமும் கண்ணீர் விட்டு நம்முடைய கருவிழிகள் தோய்ந்து போய் கர்த்தரை நோக்கி காத்திருக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தமக்கு பிரியமான, தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட, தன்னால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தன்னுடையவர்களான யோபு மற்றும் தாவீது பரியாசம் பண்ணப்பட்ட போதும், வெட்கப்படுத்தப்பட்ட போதும், கேலி செய்யப்பட்ட போதும், எல்லோராலும் கைவிடப்பட்ட போதும் அவர்களுடைய கண்ணீரை கண்டு கர்த்தர் சும்மா இருக்கவில்லை. அவர்கள் கண்ணீரை துடைத்தார், அவர்கள் தேவைகளை சந்தித்தார், அவர்கள் இழந்ததை எல்லாம் கொடுத்தார். கர்த்தருடைய கரம் அவர்களோடு கூட இருந்தது, அவர்கள் மேல் அவர் கண்ணோக்கமாய் இருந்தார். இப்படித்தான் நம்முடைய நண்பர்களும் உறவினர்களும் சத்துருக்களும் துரோகிகளும் நம்மை பரியாசம் பண்ணும்போது நாம் வடிக்கிற கண்ணீர் கர்த்தருக்கு முன்பாக மட்டும் இருக்கட்டும். மனிதர்களுக்கு முன்பாக மனிதர்களுக்காக சிந்தப்படும் கண்ணீருக்கு பதில் கிடையாது, கிடைக்காது. ஆனால் கர்த்தரால் அழைக்கப்பட்டவன், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், அவருடைய சொந்த ஜனமானவன் அவருக்கு முன்பாக வடிக்கிற கண்ணீரை கர்த்தர் பார்ப்பார், கேட்பார், பதில் கொடுப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை சுற்றி இருக்கிற உறவினர்களும் நண்பர்களும் பகைவர்களும் சத்துருக்களும் துரோகிகளும் எங்களை பரியாசம் பண்ணும்போது நாங்கள் உம்முடைய சமூகத்தை நாடி தேடி வந்து எங்களுடைய வேதனையை, கவலையை கண்ணீரால் உமக்கு தெரிவிக்கும் போது அந்நாள் எசேக்கியா, யோபு மற்றும் தாவீதின் கண்ணீரை துடைத்து அவர்களை ஆசிர்வதித்த எங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுடைய கண்ணீரை கண்டு அதற்கு பதில் கொடுக்கும்படியாக எங்களையும் நீர் ஆசிர்வதித்து எங்களோடு கூட இருக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.